அனைவருக்கும் இனிய நமஸ்காரம், வணக்கம். இன்று நாம் பார்க்க போவது ஐம்பத்தி ஒரு அக்ஷர சக்தி பீடங்களில் பத்தாவதாக உள்ள ஸ்தலத்தை பற்றி தான் பார்க்கலாமா? சக்தி பீடத்தின் பத்தாவது ஸ்தலம் கன்னியாகுமரி பகவதி அம்மன் கோவிலாகும். ஐம்பத்தி ஒரு அக்ஷர சக்தி பீடங்களில் அம்பாளின் முதுகு பகுதி விழுந்த இடம் இதுவே குமரி சக்தி பீடம் என்று அழைக்கப்படுகின்றது. கன்னியாகுமரி பகவதி அம்மன் கோவில் இந்தியாவின் தென்முனையில் தமிழ்நாட்டில் உள்ள கன்னியாகுமரி மாவட்டத்தில் இந்திய பெருங்கடல், அரபிக்கடல் மற்றும் வங்காள விரிகுடா எனும் முக்கடல்கள் கூடுமிடத்தில் அமைந்துள்ளது. அம்பாளின் பெயர் பகவதி அம்மன். இவளுக்கு துர்காதேவி மற்றும் தேவி கன்னியாகுமரி என்ற திருநாமங்களும் உண்டு. உற்சவ மூர்த்தி தியாக சௌந்தரி, பால சௌந்தரி. புனித தீர்த்தத்தின் பெயர் பாவநாச தீர்த்தமாகும். இக்கோவிலின் வழிபாடுகளையும் சடங்குகளையும் சங்கராச்சாரியார் அவர்கள் சங்கராமடம் மூலமாக நடக்க வழிவகை செய்துள்ளார். முனிவர் பரசுராமரால் இந்த கோவில் மூவாயிரம் ஆண்டு முன் கட்டப்பட்டது ஆகும். பகவதி அம்மன் கன்னியாகவும் இளமையுடன் குமரியாக உள்ளதால் இந்த ஊர் கன்னியாகுமரி என்ற பெயரை பெற்றது. பகவதி என்பது இந்து மதத்தில் பெண் தெய்வமான இறைவியை குறிக்கும் சொல். பகவான் என்பதன் பெண்பால் ஆகும். அதனால்தான் இத்தேவிக்கு பகவதி அம்மன் என்ற பெயர் ஏற்பட்டது. சரி, இந்த கோவிலோட ஸ்தல வரலாறு என்ன, ஏன் அம்பாள் இங்கு கன்னியாக அவதரித்தாள் அப்படிங்கிறதையும் நாம் பார்க்கலாம். கன்னி பெண் ஒருத்தியை தவிர வேறு எவராலும் தனக்கு மரணம் நிகழக்கூடாது என்ற வரத்தை பிரம்மதேவரிடமிருந்து பெற்றவன் பாணாசுரன் என்னும் அசுரன். அவன் பெற்ற அந்த வரத்தை வைத்துக்கொண்டு தேவர்களையும் முனிவர்களையும் கடுமையாக கொடுமைப்படுத்தினான். தேவர்களும் முனிவர்களும் தங்கள் துன்பத்தை துடைத்து அருளும்படி மகாவிஷ்ணுவிடம் சென்று முறையிட்டனர். மகாவிஷ்ணு சொன்னார், உங்களுக்கு அந்த சிவபெருமான் அருகில் அமர்ந்துள்ள பார்வதி தேவியால் தான் உதவ முடியும் என்று. இதனால் அனைவரும் அன்னை பார்வதியை வேண்டி யாகம் செய்தனர். யாகத்தின் பலனாக ரிஷப வாகனத்தில் சிவபெருமானும் பார்வதி தேவியும் காட்சியளித்தனர். அம்மையும் அப்பனையும் கண்டதும் ஆனந்த கூத்தாடினர். அவர்களை பார்த்த சிவபெருமான், அன்பர்களே, தங்களின் குறையை நான் அறிவேன். உங்கள் துயரங்கள் விளங்கும் காலம் வந்துவிட்டது. எனது தேவியானவள் பரதகண்டத்தின் தென்கோடியில் குமரியில் ஒரு கன்னியாக வடிவெடுத்து பாணாசுரனை வதம் செய்து உங்களுக்கு வாழ்வளிப்பாள் என்று ஆசி கூறினார் சிவபெருமான். அன்று முதல் அவள் கன்னியாகுமரிக்கு வந்து கடும் தவம் புரியலானாள். நாட்கள் கடந்தன. கன்னி தேவி மனப்பருவம் அடைந்தாள். சுசீந்திரம் என்னும் இடத்திலுள்ள சிவபெருமான் அவள் மீது காதல் கொண்டார். அவருக்கு அவளை திருமணம் முடிப்பதற்கு வேண்டிய ஏற்பாடுகளும் மேற்கொள்ளப்பட்டன.
ஆனால் அசுரர் ஒரு கன்னியால் தான் கொல்லப்படுவான் என்று பிரம்மதேவனால் வரம் அளிக்கப்பட்டுள்ளது. அப்படி இருக்க இந்த திருமணம் நிகழுமாயின் பாணாசுரன் அழிவுக்குரிய வாய்ப்பு கெட்டுவிடும் என்று நாரதர் உணர்ந்தார். ஆகவே அவர் இந்த திருமணம் நிகழாமல் இருப்பதற்கு வேண்டிய வழிவகைகளை கருதலானார். அவர் பராசக்தியிடம் போய் சிவபெருமானிடம் தனியா போய் நேரில் சென்று கண்டு திருமணம் குறிப்பிட்ட ஒரு நாளில் நள்ளிரவில் ஒரு நல்ல வேளையிலே நிகழ வேண்டும், அதற்கு ஆயத்தமாக இருங்கள் என கூறினாராம். சரி, நாரதர் சொன்னபடியே செய்வோம் அப்படின்னு சொல்லி குறித்த இரவில் நல்ல நேரம் தவறிவிடக் கூடாது என கருதி சிவபெருமான் கன்னியாகுமரிக்கு புறப்பட்டார். போகும் வழியில் வழுக்கம் பாறை என்ற இடத்தை அடைந்த போது நாரதர் ஒரு சேவல் உருவம் கொண்டு உரக்க கூவினார். விடிந்து விட்டதோ என்று தவறுதலாக புரிந்து கொண்ட சிவபெருமான் மீண்டும் சுசீந்திரத்திற்கு வருத்தத்துடன் திரும்பினாராம். தேவியும் ரொம்ப நேரம் காத்திருந்து அதன் பின் என்றுமே நம் கன்னியாகவே இருப்பதாக முடிவு செய்து தவத்தை தொடர்ந்தார். பகவதி இப்படி இந்த இடத்துல பகவதி அம்மனா இருந்து கன்னியாக இருந்து மக்களுக்கு அருள் புரியணும் அப்படின்னு சொல்லிதான் சிவபெருமான் இந்த விளையாட்டையும் செய்தார். இப்படி தேவி கடும் தவம் இருந்து பாணாசுரனையும் அழித்து இங்கேயே அருள் பாலிக்கவும் ஆரம்பிச்சார். சரி, இந்த ஸ்தல வரலாறாச்சு. பகவதி அம்மன் மூக்குல அழகான மூக்குத்தி ரொம்ப ஒளிமிக்கதாக இருக்கும் இல்லையா? அது எப்படி வந்தது? அதற்கும் ஒரு கதை இருக்கு, பார்க்கலாமா? கன்னியாகுமரி பகவதி அன்னையின் ஒளிமிக்க மூக்குத்தி யோக சக்தியின் வெளிப்பாடு என்பதால் பக்தர்களின் வழிபாட்டுக்கு உரியதாக உள்ளது. திருவிதாங்கூர் சமஸ்தானத்தின் கீழ் கன்னியாகுமரி இருந்த காலகட்டம் அது. மன்னராட்சி நடைபெற்று கொண்டிருந்தது. அப்பொழுது திருவிதாங்கூர் பகுதியில் வசித்த ஒரு பனையேறும் தொழிலாளிக்கு ஏற்கனவே ஐந்து பெண் குழந்தைகள் பிறந்திருந்தன. ஆறாவதாக பனை தொழிலாளியின் மனைவி கருவுற்று இருந்தார். அந்த பிரசவத்திலும் பெண் குழந்தை பிறந்தது. அதை அவரது மூத்த மகள் தன் தந்தையிடம் வந்து சொன்னாளாம். ஆண் குழந்தை பிறக்கும் என்று நினைத்தவருக்கு பெருத்த ஏமாற்றம். வாழ்க்கையே வெறுத்து போன தொழிலாளிக்கு அருகில் இருந்த புற்று தென்பட்டது. அதற்குள் கையை நுழைத்தார். புற்றுக்குள் பாம்பு ஏதாவது இருந்து கடித்தால் இறந்து போய்விடலாம் என்பது அவரது எண்ணம். கையில் ஏதோ ஒன்று சுடுவது போன்று உரைத்தார். சற்றென்று கையை எடுத்தவரின் கையோடு மாணிக்கக்கல் ஒன்று வந்ததாம். அதை கண்டு போ கொண்டு போய் மன்னனிடம் கொடுத்தார் அந்த பனை தொழிலாளி. அதை பெற்றுக்கொண்ட மன்னன் அவரது குதிரையை அவிழ்த்து விட்டு, அது எவ்வளவு தூரம் ஓடுகின்றதோ அவ்வளவு இடத்தையும் உனக்கு நான் தருகின்றேன் என்று சொன்னாராம்.
அதன் பிரகாரம் அந்த குதிரை எந்த அளவுக்கு ஓடுச்சோ அந்த இடம் வரைக்குமே தொழிலாளரோட பெயர்ல எழுதி வச்சிட்டாரு மன்னர். மகிழ்ச்சியோடு வீடு திரும்பினார் தொழிலாளி. அடுத்த இரவில் திருவிதாங்கூர் மன்னனின் கனவில் தோன்றி சிறு பெண், இன்று காலை பனை தொழிலாளி உன்னிடம் ஒரு மாணிக்கக்கல் கொண்டு வந்து கொடுத்தாரே, அதில் எனக்கு ஒரு மூக்குத்தி செய்து தரக்கூடாதா என்று கேட்டாளாம். காலையில் எழுந்ததும் நம்பூதிரிகளை அளித்த பிரசனம் பார்க்க சொன்னார் மன்னன். பிரசனம் பார்த்ததில் கனவில் தோன்றிய சிறுமி கன்னியாகுமரி பகவதி அம்மன் என்பது தெரிய வந்தது. மன்னன் உடனடியாக தன்னிடம் இருந்த மாணிக்க கல்லில் ஒரு மூக்குத்தியை செய்து அதை தேவிக்கு சமர்ப்பித்தான். அந்த மூக்குத்தியை தான் இன்றளவும் பகவதி அம்மன் அணிந்திருக்கின்றார். அந்த மாணிக்க கல்லின் ஒளி பன்மடங்கு அதிகமாக இருந்த காரணத்தால் அன்னையின் மூக்குத்தி வெளிச்சத்தை கலங்கரை விளக்கம் என்று நினைத்த கப்பலோட்டிகள் பலரும் விபத்துகளை சந்திக்க நேர்ந்தது. எனவே ஆலயத்தின் கிழக்கு வாசல் அடைக்கப்பட்டு தெற்கு வாசல் வழியாக சென்று தேவியை தரிசிக்கும் நடைமுறை வழக்கத்திற்கு வந்தது. சரி, இந்த ஸ்தலம் சிறப்புகளாம் என்ன பார்க்கலாம். முக்கடல் சங்கமிக்கும் இந்திய தென்கோடியில் அமைந்த மிக சிறந்த சுற்றுலா ஸ்தலம். கிழக்கே வங்கக்கடலும் தெற்கே இந்திய பெருங்கடலும் மேற்கே அரபிக்கடலும் கூடி அலைமோதும் அழகிய காட்சியுடையது. சில பௌர்ணமி நாளன்று இந்த கடற்கரையில் நின்று மாலை கதிரவன் மேலே கடலில் மறைவதையும் முழுமதி கீழே கடலில் கிளர்ந்தெழுவதையும் ஒரு சேர கண்டு களிக்கலாம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நாலில் தேசபிதா காந்தியடிகளின் அஸ்தி இங்கு கடலில் கரைக்கப்பட்டது. கரைக்கும் முன்பு அஸ்தி வைக்கப்பட்ட கலசம் ஒரு பீடத்தின் மீது வைத்து அஞ்சலி செய்யப்பட்டது. அந்த இடத்தில் ஒரு நினைவு சின்னம் கட்ட காந்தியடிகளின் சீடர் கிருபலானி மேற்கொண்ட முயற்சியால் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஆறில் அழகிய மண்டபமாக கட்டி முடிக்கப்பட்டது. காந்திஜி பிறந்த நாளான அக்டோபர் இரண்டாம் தேதி சூரிய ஒளி பீடத்தின் மீது படும்படியாக அமைந்திருப்பது தனி சிறப்பு. சுற்றுலா பயணிகளை அதிகமாக கவர்ந்திழுக்கும் மண்டபமாகவும் திகழ்கின்றது இந்த இடம். குமரிமுனையின் கிழக்கே கடலில் இரண்டு அழகிய பாறைகள் உள்ளன. அதில் பெரிய பாறை சுமார் மூன்று ஏக்கர் பரப்பும் கடல் மட்டத்திலிருந்து ஐம்பத்தி ஐந்து அடி உயரமும் உடையது. அதில் ஓரிடத்தில் பாதம் போன்ற அடையாளம் காணப்படுகிறது. அதை தேவியின் திருப்பாதம் என்று அழைக்கின்றார்கள். ஆயிரத்தி எட்நூத்தி தொண்ணூத்தி ரெண்டில் சுவாமி விவேகானந்தர் தனது யாத்திரையின் போது குமரிமுனை வந்து அம்மனை வழிபட்டு விட்டு இப்பாறையில் உட்கார்ந்து தியானம் செய்தார். அவர் நினைவாக இந்த மண்டபம் கட்டப்பட்டுள்ளது.
கடலில் காணப்படும் இன்னொரு பாறையில் அதி அற்புதமாக பிரம்மாண்டமாக நிற்கும் திருவள்ளுவர் சிலை இருக்கின்றது. மிகவும் கலை நுணுக்கத்துடன் கூடிய இந்த சிலையை அருகில் சென்று பார்க்கும் படகு போக்குவரத்து வசதியும் உள்ளது. கடல் அலைகளோடு போட்டி போட்டு கம்பீரமாக காட்சி தரும் இந்த திருவள்ளுவர் சிலை காண்போர் கண்களை வியக்க வைக்கும். சுசீந்திரம் கன்னியாகுமரியின் வடக்கே பத்து கிலோமீட்டர் தொலைவில் உள்ளது. இன்னொரு அதிசயம் என்ன தெரியுமா? கடல் முனையில் இருந்தாலும் கோவிலுக்குள் உள்ள கிணற்றில் உப்பு கரிக்காத நல்ல தண்ணீர் கிடைக்கின்றது என்பது அதிசயம். சரி, இந்த அம்பாளோட அமைப்பு எப்படி இருக்கும், கோவிலோட அமைப்பு எப்படி இருக்கும் பார்க்கலாம். குமரி பகவதியின் தோழிகள் இருவரில் ஒருத்தி கோவிலின் வடக்கில் தியாக சுந்தரியாகவும் மற்றவள் வடமேற்கில் பாலசுந்தரியாகவும் அருள்கின்றார். பகவதியின் காவல் தெய்வம் பைரவர். பகவதி விக்கிரகத்தின் மேற்பகுதி சொரசொரப்பாக காணப்படுகிறது. இதனை ருத்ராஜ விக்கிரக அமைப்பு என்பர். பகவதி அம்மன் வலக்கையில் ருத்ராஜ மாலையுடனும் இடது கையை தொடை மீது வைத்தும் நின்றவார் தவக்கோலத்தில் அருள்கின்றார். தலை கிரீடத்தில் பிறைச்சந்திரனும் மூக்கில் பேரொளி வீசும் மூக்குத்தியும் அமைய பெற்றுள்ளது. சுவாமி பிரம்மானந்தா, அதாவது ஆயிரத்தி எட்நூத்தி அறுபத்தி மூன்று முதல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ரெண்டு, நிர்மலானந்தா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி மூன்று முதல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி எட்டு இந்த காலகட்டங்களில் பகவதி அம்மனுக்கு பணிவிடை செய்துள்ளனர். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஐந்தாம் ஆண்டுகளில் கேரளா மாநிலத்திலிருந்து பல பெண்களை வரவழைத்து பகவதி அம்மனுக்கு பூஜை செய்ய அறிவுறுத்தப்பட்டார்கள். இவ்வாறு வந்த பெண்களில் ஏழு பெண்கள் குழு மூலம் சாரதா மடம் ஆரம்பிக்கப்பட்டது. கேரளாவில் பாலக்காடு, ஒட்டப்பாளையம் என்ற இடங்களிலும் பின்னர் ஆரம்பிக்கப்பட்டது. மூவாயிரம் ஆண்டுகளுக்கும் மேலான வரலாற்றை கொண்ட இந்த திருக்கோவில் வலுவான கல் சுவர்களால் எழுப்பப்பட்டது. கோவில் வளாகத்தில் விநாயகர், ஐயப்பன், பாலசுந்தரி மற்றும் விஜயசுந்தரி, சூரியன் ஆகியோருக்கு தனி சன்னதிகளும் உள்ளன. இந்த முக்குத்தின் மிக பிரகாசமான ஒளியை கலங்கரை விளக்கு ஒளி என நினைத்த அந்நிய நாட்டு கப்பல் ஒன்று திசை தவறி ஒரு பாறையில் மோதி விபத்துக்குள்ளானதை பற்றி ஆல்ரெடி நம்ம பார்த்தாச்சு. அப்படி அந்த ஒளிபரப்பிய கிழக்கு வாச கதவு எப்போல்லாம் மட்டும் திறக்கும் அப்படின்னா வருடத்தில் ஐந்து நாட்கள் மட்டும்தான் திறக்கும். அது எந்தெந்த நாட்கள் அப்படின்னா திரு ஆராட்டு நாள் அன்று, திருக்கார்த்திகை, விஜயதசமி, இரண்டு அமாவாசை நாட்கள் மட்டுமே திறக்கப்படுகின்றது. பகவதி அம்மன் ஆலயத்தை ஒட்டிய வடக்கு வீதியில் வீற்றிருக்கும் பத்ரகாளிக்கு வழிபாடு நடந்த பிறகே பகவதிக்கான எந்த விழாவையும் தொடங்குவது வழக்கமாக இங்க இருக்கு.
ஒரு காலத்தில் மிருகபலி கொடுக்கப்பட்ட இந்த ஸ்தலத்தில் தற்போது மஞ்சள் நீரில் சுண்ணாம்பு கலந்து குருதி பூஜை செய்யப்படுகின்றது. இங்கு ஆடிக்கல பூஜை புகழ்பெற்றது. திருவாடுதுறை ஆதீனம் சார்பில் வழங்கப்பட்ட தங்க குடத்தில் சந்தனம், கலபம், பச்சை கற்பூரம், ஜவ்வாது, பன்னீர் போன்ற வாசனை திரவியங்களை நிரப்பி கலசப்பிறையில் வைத்து அந்த தங்க குடத்தை பஞ்சவாத்தியம் மேளத்தாளங்கள் முழங்க ஊர்வலமாக எடுத்து வந்து அம்மனுக்கு சிறப்பு அபிஷேகம் நடத்துகிறார்கள். நவராத்திரியும் சிறப்பாக கொண்டாடப்படுகிறது. குமரி பகவதி போர்க்கோலம் கொண்டு அருகிலுள்ள மகாதானபுரம் என்ற ஊருக்கு செல்வாள். அங்கு பாணாசுரன் போர்க்கோலத்துடன் நிற்பான். இருவருக்கும் போர் நடக்கும். கடைசியில் வெற்றி பெற்ற அன்னை கடலிலே நீராடிவிட்டு பிரசித்தி பெற்ற கிழக்கு வாயில் வழியே ஆலயத்திற்குள் வந்தருள்வார். மகிமை மிக்க தீர்த்த கட்டடம் என்ன கன்னியாகுமரியை வால்மீகி ராமாயணமும் வியாசர் பாரதமும் சிறப்பிக்கின்றன. ராமபிரான் இலங்கை செல்வதற்கு முன் கன்னியாகுமரியை வணங்கியதாக சேது புராணத்தில் குறிப்பிடப்பட்டுள்ளது. அந்த இடம் ஆதிசேது என்று அழைக்கப்படுகின்றது. தேவி உபாசனை கூறும் பாலமந்திரத்தின் முதல் பகுதி கன்னியாகுமரியையும் இரண்டாம் பகுதி குருவாயூரப்பனையும் குறிக்கும் என்பது சான்றோர்கள் வாக்கு. பாலா எனில் குழந்தை என்று பொருளாகும். குழந்தையே குமரியாக அருளும் ஸ்தலம் இந்த ஸ்தலம். வேத காலம் முதலே தேவி வழிபாடு இருந்து வந்துள்ளது. மகாபாரதம், மணிமேகலை, புறநானூறு, நாராயண உபநிடதம், கிருஷ்ண யஜுர்வேதம், சம்மித வைஷ்ணவ வேதம் முதலானவற்றில் பகவதி அம்மன் வழிபாடு பற்றி கூறப்பட்டுள்ளது. பகவதி அம்மன் இன்றும் ஈசனை வேண்டி உலகம் உய்ய தவம் செய்வதாக கூறப்படுகிறது. எனவே தேவியிடம் வேண்டும் அனைத்தும் ஈசனிடம் கொண்டு சேர்க்கப்படும் என்பதும் பக்தர்களின் நம்பிக்கையாகும். தாயே, இரவின் இருளிலிருந்து தன்னின்ற சந்திரனின் கிரணங்கள் ஒளி கொடுத்து காப்பதைப் போல ஆதி தம்பதியான உங்கள் ஜீவ ஒளி எங்கள் இதயத்து இருளை அகற்றுகின்றது என்று பாடியுள்ளார் ஸ்ரீ ஆதிசங்கரர். இப்படி பல சிறப்புகள் வாய்ந்த கன்னியாகுமரி பகவதி அம்மனை நாமும் தரிசிப்போம். அவளின் அருளை பெற்று சகல சௌபாக்கியத்துடன் வாழ்வோம். நன்றி, வணக்கம்.